அதுல ஒருத்தன் சொல்றான், யாரு? அண்ணாமலை சொல்றார், ஒருமையில சொல்றான் சொல்றார். அதுல ஒருத்தன் சொல்றான், சினிமா டைரக்டருக்கு அங்க எதுக்கு போனா, டைர அதுக்கும் என்ன டைரக்டருக்கும் அந்த வெள்ள பாதிப்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறான் ஒருத்தன். அவன் அவன் ஊராது, அவன் எங்க இருந்து வந்திருக்கு? அதாவது இப்படி இத மாதிரி இன்னும் நிறைய ஒருமையில இவரு ஏதோ இந்த சினிமாவில டயலாக் பேசுறாரு நினைச்சிட்டு அவரு பாட்டுக்கு பேசிட்டாரு vadivelu அவர்கள். இப்ப இதுல என்ன முக்கியமான சில விஷயங்களை நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இவர் வந்து ஒரு நல்ல நடிகர், காமெடி நடிகர். தமிழ் மக்கள் எல்லாரும் சேர்ந்து தான் அவரை ரசிச்சாங்க, கொண்டாடினாங்க. அதனாலதான் அவர் பெரிய இடத்துல வர முடிஞ்சது, சந்தோஷம். ஆனா இப்ப அவருக்கு வந்து திமுக போ திமுக தான் இருக்காரு. அதுக்கு முறைவாசல் பண்ணனா தாராளமா பண்ணிட்டு போலாம். அது அதுக்காக வேண்டி அந்த கட்சிக்கு சார்பில் பேசிட்டு போகலாம், யாரும் குறுக்க நிக்க போறல. ஏற்கனவே சொன்ன அதே பாயிண்ட் தான். ஆனால் தேவையில்லாம நீங்க அண்ணாமலையை போய் சீன்றது இல்ல அண்ணாமலையை இழிவுபடுத்தி சொல்றதுல லாஜிக் இருந்துன்னா சொல்லுங்க. நீங்க ஏதாவது ஒரு வகையில அண்ணாமலைக்கு ஈடாக முடியுமா? உங்களை வந்து உதயநிதி ஸ்டாலினும் மு க ஸ்டாலினும் களத்துல இறக்கி அண்ணாமலைக்கு எதிராக நீங்க உங்களை வந்து இறக்கி விடணும்னு நினைக்கிறாங்க. இறக்கி விட்டு ஏதாவது ஒண்ணு ஏதாவது நடக்குமா? அவர் மலை, அவர் சிங்கம். அவர் மலைன்னா நீங்க மடு, அவர் சிங்கம்னா நீங்க அசிங்கம். நீங்க அங்கவே என்னத்தை பண்ண முடியும் சொல்லுங்க? அவங்க சொல்றாங்கிறதுக்காக வேண்டி ஏதாவது பண்ணினாலும் கொஞ்சம் நாகரிகமா பேசிட்டு போகலாம். அந்த ஒருமையில பேசுற வேலையெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் நாகரிகமா, ஏன்னா உங்களை விட அவர் நல்லா படிச்சவர், திறமையானவர், நேர்மையானவர், உங்களை விட அவர் ஒழுக்கமானவர். நீங்க ஒழுக்கம் கெட்ட ஒழுக்கம் கெட்ட ஒரு ஆளு. அதனால நீங்க எந்த வகையிலும் அவருக்கு நீங்க ஈடு கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆளு. இதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிட்டா vadivelu என்ன ஞாபகத்துல வச்சுக்கிட்டா உங்களுக்கு அழிவு காலம். அதை வந்து தெளிவா நம்ம சொல்ல முடியும். இதுக்கு உதாரணத்துக்கு நான் ஒரு ஒரு சின்ன சம்பவத்தை உங்களுக்கு நினைவூட்டுறேன். ஏன்னா நீங்களும் ஒரு காமெடி நடிகருங்கிறனால இதுக்கு முன்னாடி இருந்த மிகப்பெரிய ஒரு காமெடி ஆர்டிஸ்டா இருந்த திரு திருமதி மனோ மனோரமா ஆட்சி இருக்காங்கல்ல, அவங்கள பத்தி நான் உங்களுக்கு ஒரு சின்ன நினைவூட்டல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷம் அன்னைக்கு ஆளுங்கட்சியா இருந்தது வந்து எலெக்ஷன் நேரத்துல வந்து அதுக்கு ஆளுங்கட்சியா இருந்தது அதிமுக. திரு ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் வந்து முதலமைச்சரா இருந்தாங்க. எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம். அந்த தேர்தலின் போது எதிரணியில இருந்தது திமுக. திமுக வந்து அண்ணா திமுக அன்னை போட்ட ஆட்டத்தினால அண்ணா ஆமா அந்த ஆட்சி அப்படிதான் இருந்துச்சு. அதனால அந்த ஆட்சி வரக்கூடாதுன்னு நினைச்சாங்க. யாரு வரணும்னு நினைக்கிறத விட இனிமே யாரு அதிமுக வரக்கூடாதுன்னு மக்களுடைய மனநிலையா இருந்துச்சு. அதுதான் துக்ளக் ஆசிரியர் சோ அவர்களுக்கும் இருந்துச்சு. அதுதான் வந்து திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கும் அதுதான் இருந்துச்சு. திரு ஜி கே மூக்க மூப்பனார் அவர்களுக்கும் அதான் இருந்துச்சு. அதனால இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி வேற வழி இல்லை, எதிர நிக்கிறது திமுக மட்டும்தான் பலமான கட்சியா இருக்கு. அதனால திமுகவை ஆதரிச்சு அதை ஆட்சியை கொண்டு வரும்னு சொல்லி பாமகன்னு ஒரு கட்சி உதயமாயி திமுக கூட ஆட்சி கூட்டணி அமைச்சு அந்த நேரத்துல எலெக்ஷனை சந்திச்சாங்க. இதுல விஷயம் என்னன்னா, மனோரமா என்ன பண்ணாங்கன்னா ஜெயலலிதா அவர்களுக்கு ஆதரவாக அதிமுகவுக்கு ஆதரவாக களத்துல இறங்கி பேசுனாங்க. அந்த பக்கம் ரஜினிகாந்த் நிக்கிறார் திமுகவுக்கு ஆதரவா. அப்போ உடனே ரஜினிகாந்த விமர்சனம் பண்றதுக்காக ஒரு வேலையை பார்த்தாங்க. இவரை இவங்களை கொண்டு போய் களம் இறக்கி விட்டாங்க ஆட்சி மனோரமாவை. அந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னா ரஜினிகாந்தை தான் டார்கெட் பண்ணி பேசிச்சு அந்த எலெக்ஷன்ல. ஆஹ் அதாவது என்னெல்லாம் சொல்லி பேச, ஒரு குடிகாரன், ஒரு பைத்தியக்காரன், அத இந்த மாதிரி எல்லாம் சொல்லி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அவன் தமிழனே கிடையாது, இவன் கன்னடத்துக்காரன், அங்க இருந்து வந்தவன். இங்க தமிழ் இளைஞர்கள் எல்லாம் கெட்டது, சிகரெட் சிகரெட் குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இதுக்கெல்லாம் காரணமே ரஜினிகாந்த் தான். இந்த மாதிரி அதாவது ரஜினிகாந்த் மாதிரி மிமிக்ரி வேற, அந்த நல்ல சிறந்த ஆர்டிஸ்டுங்கிறனால இந்த மிமிக்ரி வேலை எல்லாம் பார்த்தாங்க, எல்லாம் செய்தாங்க. எல்லாம் செய்து முடிஞ்சதுனால கடைசியில தேர்தலில் வந்து திமுக வெற்றி பெற்றுச்சு. நல்லா தெரியும், தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் திமுக வெற்றி பெற்றுச்சு. அதுக்கு பிறகு என்ன நடந்து போச்சுன்னா, இவங்களை மனோரமாவை வந்து திரைத்துறையில இருந்தே ஒதுக்கி விட்டாங்க. எந்த தயாரிப்பாளர்களும் வந்து அவங்கள வச்சு படம் எடுக்க தயாரா முன் வரல. எல்லாரும் ஒட்டு மொத்தமா ஒதுக்கின உடனே அவங்க வந்து மிகப்பெரிய அளவுல பின்வ ஒரு பெரிய சோதனையில போய் உட்கார்ற மாதிரி ஆகி போச்சுது. என்ன பண்றேனே தெரியல. அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில இருக்கும்போதுதான் இவங்க யாரை பத்தி விமர்சனம் பண்ணாங்க, ரஜினிகாந்தை பத்தி. ஆனா ரஜினிகாந்த் ஒரு வார்த்தை கூட இவங்களை குறைச்சும் பேசல, ஒண்ணுமே சொல்லல. அவரு அவருக்கு பாட்டுக்கு போயிட்டே இருந்தாரு. இப்போ ரஜினிகாந்தினுடைய படம் அருணாசலம்னு ஒரு படம் வந்து சுந்தர் சி டைரக்ஷன்ல தயாராகுது. தயாராகும் போது இவர் சொல்றார், ரஜினிகாந்த் சொல்லி, சரி ஆட்சியை கூப்பிடுங்க, அவங்களுக்கு இதுல ஒரு கேரக்டர் கொடுங்கன்னு சொல்லி நடிக்க வச்சு, அதற்கு பிறகுதான் அந்த ஆஹ் மனோரமாவுக்கே வந்து மறுவாழ்வு கிடைச்சது சினிமா துறையில. அப்புறம் கடைசி வரைக்கும் வந்து ஒரு நட்பு பாராட்டிட்டு போனாங்க. லாஸ்ட்ல ம மனோரமா இறந்த அன்னைக்கு அவங்கள முதல் ஆளா போய் நின்று முன்ன நின்று எல்லாமே பண்ணது வந்து ரஜினிகாந்த் அவர்கள் தான். இந்த இடத்துல எதுக்கு நான் இதை இதை சொல்றேன் அப்படின்னா, அன்னைக்கு தன்னை இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தி இப்படி எல்லாம் பேசினா கூட அவங்களையும் வந்து அவர் வந்து எடுத்து அது அவருடைய உயர்ந்த உள்ளம், உயர்ந்த மனசு அப்படிங்கிறத மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இங்க குறிப்பா சொல்ல வேண்டியது, நம்ம வடிவேலுக்கு நினைவூட்ட வேண்டியது மனோரமாவுடைய நிலவரம். அன்னைக்கு மாதிரி ரஜினிகாந்த் மாதிரி ஒருத்தர் என்னமோ வருவாரான்னு எனக்கு தெரியாது. அந்த மனோரமா காப்பாத்துற மாதிரி உங்களை காப்பாத்து யாரும் வருவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, அன்னைக்கு மனோரமா எந்த மாதிரி அந்த தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்களோ அதே மாதிரி நீங்க இப்ப திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பாக்குறீங்க, பிரச்சாரம் பண்றீங்க. அப்படி பண்ணும்போது அதுல என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பா திமுக தோக்கும், திமுக தோக்கும். யாரை நீங்க இழிவுபடுத்தி பேசுறீங்க? இதுக்காக வேண்டி யாரை இழிவுபடுத்தி பேசுறீங்க? திரு அண்ணாமலை ஐபிஎஸ் இழிவுபடுத்தி பேசுறீங்க. அதிமுக அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவார், அவர் ஜெயிப்பார், அவர் ஜெயிக்கிற குதிரை கண்டிப்பா ஜெயிப்பார். அப்ப அவரு வெற்றி பெற்று வந்து அங்க தமிழகத்துல பாஜக ஆட்சி எல்லாம் வரும்போது உங்க நிலைமை என்ன இருக்கும்னு பாருங்க. இவங்க யாரும் மிரட்ட மாட்டாங்க, இவங்க யாரும் உங்களை மிரட்ட மாட்டாங்க. அன்னைக்கு ரஜினிகாந்த் நடந்ததை விட பெருந்தன்மையா கூட நடப்பாங்க, அதுல ஒண்ணும் மாறு கருத்தே கிடையாது. ஆனா உங்களை யாரு மதிப்பான்னு நீங்க பாக்கணும். திருப்பி திருப்பி இதை உங்க வாழ்க்கையில நடக்குதுங்கிறதுனால சொல்றேன். உங்களுக்கே ஒரு உதாரணம், உங்களுக்கே நினைவூட்டல், திரு வடிவேல் அவர்களுக்கு ஒரு நினைவூட்டல் ஒண்ணு நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல், அந்த தேர்தலில் வந்து நீங்க திமுகவுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணீங்க. அந்த தேர்தலில் நீங்க அன்னைக்கு மனோரமா பண்ணின அதே வேலையை ரஜினிகாந்துக்கு எதிராக மனோரமா வந்து எப்படி அதிமுக பயன்படுத்திச்சோ, ஜெயலலிதா பயன்படுத்தினாங்களோ அதே வேலையை வந்து நீங்க திமுகவுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணி vijayakanth அவர்களுக்கு எதிராக களம் இறங்குனீங்க. விஜயகாந்த கண்ணா பின்னாடி திட்டினீங்க. இது அதுக்காக வேண்டி பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு நீங்க வந்து நேர, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னு மார்ச் மாசம் இருபத்தி மூணாம் தேதி திருவாரூர்ல கருணாநிதிக்கு ஆதரவா பிரச்சாரத்தை ஆரம்பிச்சீங்க. ஆரம்பிச்சு விஜயகாந்த கண்ணா பின்னாடி திட்டிட்டு அவரை எல்லா இதும் பண்ணீங்க. கடைசியில தேர்தல் முடிவு வரும்போது என்ன முடிவு வந்து தெரியுமா?
ஜெயலலிதா அண்ணா திமுக கூட்டணியில வந்து vijayakanth இருந்தாரு. vijayakanthக்கு நாற்பத்தோரு தொகுதியில அவர் போட்டிட்டாரு. அந்த கட்சிக்கு வந்து இருபத்தொன்பது எம்எல்ஏ கிடைச்சாங்க. சரிங்களா? திமுகவுக்கு அந்த தொகுதி அந்த தேர்தலில் எவ்வளவு எம்எல்ஏ கிடைச்சாங்க தெரியுமா? இருபத்தி மூணு எம்எல்ஏ. நீங்க பிரச்சாரம் பண்ண கட்சி திமுகவுக்கு இருபத்தி மூணு எம்எல்ஏ கிடைச்சாங்க. எதிர்கட்சியா கூட சட்டசபையில இல்லாம போச்சு திமுக, நாசமா போயிட்டு. யாரால? உங்களால. நீங்க பிரச்சாரம் பண்ண என்ன நடக்குங்கிறதுக்கு தான் உங்களுக்கு நான் நினைவூட்டுறேன். யாரு? உதயநிதி ஸ்டாலின் இந்த இடத்துல பார்க்கணும், மு க ஸ்டாலின் இதை யோசிக்கணும். இந்த ஆளை வச்சு பிரச்சாரம் பண்ண அந்த மாதிரி இழிவுபடுத்தி அன்னைக்கு வந்து vijayakanth இழிவுபடுத்தினால சட்டசபை எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டார். அதுக்கு பிறகு உள்ள நிகழ்வுகள் வேற. ஆனா அந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் இவரு, இவரு தான் பண்ணாரு. இப்ப வட மாநிலங்கள்ல பெரு வெற்றி பெறதுக்கு காரணம் யாரு? இங்க உள்ள நம்ம பப்பு ஒண்ணு இருக்குல்ல, இந்த ஓங்கோல் இளவரசர் உதயநிதி ஸ்டாலின், இது இவரு பேசின பேச்சு. அங்க ஒரு பப்பு இருக்கு பாருங்க, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி, அந்த ராகுல் காந்தி பேசின பேச்சு எல்லாம் சேர்ந்துதான் பிஜேபிக்கு வெற்றி பெற்று கொடுத்துச்சு. அதே மாதிரிதான் இப்ப வந்து இங்க அண்ணாமலைக்கு உடைய வெற்றியை வாய்ப்பை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துற விஷயமா விஷயமா வந்து வகையில வந்து நம்ம vadivelu இப்ப களம் இறக்கப்பட்டிருக்கார் இறக்கப்பட்டிருக்கார். அதை வந்து உதயநிதி ஸ்டாலினும் அவங்க தந்தையார் மு க ஸ்டாலினும் இப்ப இறக்கி விட்டுருக்காங்கிறத இந்த இடத்துல நீங்க வந்து நினைவுல கொள்ளணும். என்ன அப்படின்னா, அன்னைக்கு நீங்க வந்து vijayakanthக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணீங்க, கடைசியில முடிவு என்னாச்சு? vijayakanth தான் வந்து சட்டசபையில எதிர்கட்சியாக அமர்ந்தாரு. திமுக எதிர்கட்சி வரிசையில கூட இல்லாம போயிட்டு பாத்துக்கணும், மூணாவது இடத்துக்கு போயிட்டு. தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஆளுங்கட்சின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பழைய வரலாறு இதுதான். இதே மாதிரி அன்னைக்கு வந்து யாரு வடிவேல கொம்பு சீவி உள்ள கொண்டு நுழைச்சு விட்டா அப்படின்னா மு க அழகிரி, கருணாநிதி அவர்களுடைய மகன் மு க அழகிரி, நம்ம நம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய சகோதரர் மூத்த மூத்தவர் அவரு மு க அழகிரி மதுரைக்காரர் தான் வந்து இந்த மதுரைக்காரர் வைக்க வடிவேல பிடிச்சி இழுத்து கொண்டு போய் விட்டு vijayakanth இடையே எதிராக கொம்பு சீவி விட்டு எல்லா வேலையும் பார்த்தாங்க. இன்னைக்கு யாரு பண்ணிட்டு இருக்கீங்க? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினும் சேர்ந்து ஆஹ் அண்ணாமலையை எப்படி எல்லாமோ இழிவுபடுத்தி பார்த்தோம், என்னெல்லாமோ சொல்லி பார்த்தோம், ஒன்னும் நடக்கல. என்னமோ இந்த மாதிரி vadivelu மாதிரியான ஆட்களை வச்சு பண்ணுவோன்னு சொல்லி இறக்கி விட்டுருக்கீங்க. எப்படி அன்னைக்கு உள்ள இறக்கி விட்ட வடிவேலை இறக்கி விட்ட அழகிரி வந்து அட்ரஸ் இல்லாம இன்னைக்கு இருக்காரோ, அதே மாதிரிதான் இன்னைக்கு ஆஹ் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு எதிராக வடிவேல களம் இறக்கி விட்டிருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினும் மு க ஸ்டாலினும் அட்ரஸ் இல்லாம போயிருவீங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.